ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியே போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி. வணக்கம் கன்னிராசி நேயர்களே, உங்களது ராசிக்கு கன்னி ராசிக்கு 9ல குரு வந்திருக்காரு. 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. கன்னிராசிக்கெல்லாம் என்ன பலன் கேட்டீங்கன்னா, கன்னிராசி பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல குரு வந்திருக்காரு. அப்ப காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் ரிஷபராசியில குரு வந்து என்ன ஆகும்? கன்னிராசிக்கு 9ஆம் இடம். பணப்புழக்கம் இனிமேல் தான் ஏற்படும். பணம் வரலையே, கஷ்டமா இருக்கு, வாடகை கொடுக்க முடியல, தொழில சிரமமா இருக்குல்ல, கவலைப்பட வேணாம். கன்னிராசிக்கு 9ஆம் இடத்துக்கு ஒரு காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துக்கு குருவா வந்திருக்காரு. அதனால பணம்லாம் கிடைக்கும், கவலையே படாதீங்க. கன்னிராசிக்கு 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான். இதுலேயும் உங்களுக்கு சிறப்பு தான். எப்படி சிறப்பு? கன்னி ராசிக்கு கும்பராசியான 6வது ராசியில சனீஸ்வரன் வந்திருக்காரா? அவர் வந்து காலபுருஷனுக்கு 11வது ராசி. எப்படி காலபுருஷனுக்கு 2வது ராசி அமௌண்ட், அந்த ராசியில வந்து குரு பகவானும், காலபுருஷனுக்கு 11வது ராசியான கும்பராசியில் சனீஸ்வர பகவானும், உங்கள் ராசிப்படி 6ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவானும் 9ஆம் இடத்தில் குரு பகவானும். நான் சொல்ற ரூட் என்னன்னா, காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவானும் காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவானும் அப்படி என்ற ஒரு கணக்கு இருப்பதால் ஓடி போனவனுக்கு 9ல குருங்கிறீங்க. உங்களுக்கு வயசு 60 50 இருக்கலாம். எத்தனை நேரம் ஓடி போறது? அதெல்லாம் ஓடிலாம் போக முடியாது. சொந்த ஊர்ல இருந்தா 9ல குரு வந்து ஓடி போயிடலாம். இப்போ மதுரையிலேருந்து ஓடி போய் பாம்பேல இருந்தீங்கன்னா அங்கேருந்து எங்கே ஓடுறது? அமெரிக்காவுக்கு ஓடுறது? அதெல்லாம் இல்லை. அந்த ஊர்லேயே தொழில் நிமித்தம் காரணமாக, வேலை காரணமாக வேலை வெளியூரோ வேலை மாற்றமோ இடமாற்றமோ ஏற்படும். 9ல குரு. இருப்பினும் கும்பராசிக்கு 6ஆம் இடத்துல சனி. எதிர்ப்புகள் விலகும். வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனைகள் விலகும். கடன்கள் கேட்டால் கிடைக்கும். அதே சமயத்தில் வேலை மாற்றமும் ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும், ஊதிய உயர்வு ஏற்படும். ஆகவே இந்த குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் வந்து ரிஷபராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். இதெல்லாம் என்ன என்ன பலன் சொல்ல செய்வார்? கன்னி துலாம் விருச்சகம் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அது மட்டுமா, கும்பராசியிலிருந்து சனி பகவான் 10ஆம் பார்வை விருச்சகத்தை பார்க்கிறார். குருவும் பார்க்க சனியும் பார்க்க கவலைப்படாதீங்க. கன்னி ராசிக்கு நட்பு கிரகம் தான்.
அதனால் வந்து பயப்பட வேண்டாம். ஆனால் குரு பகவான் அப்படி இப்படி இருந்தாலும் கன்னிராசிக்கு ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் அவர் பார்க்குற பார்வை மூணாம் இடத்தை பார்க்குறாரு. முயற்சிகள் வெற்றி அடையும். சனீஸ்வர பகவானும் பார்க்குறாரு, வேலைவாய்ப்பு கிடைக்கும், முயற்சிகள் வெற்றி அடையும். காலபுருஷனுக்கு 10 11 கிரகமாக இருந்து உங்களுடைய முயற்சி சார்ந்த சனி பார்க்கறதுனாலையும், காலபுருஷனுக்கு 9 12 கூடிய கிரகமாக இருந்து கன்னிராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் வரவு செலவு கரெக்டாக இருக்கும். பணம் வரும், செலவாகும், வேலை கிடைக்கும், வேலைக்கு போவீங்க, பணமெல்லாம் கிடைக்கும், வாடகை பிரச்சனை இருக்காது, சாப்பாடு பிரச்சனை இருக்காது, நிம்மதியாக இருக்கலாம். திடீரென்று இடமாற்றம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாற்றம் கிடைத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் சந்தோஷமாக. ஏனென்றால் இந்த ஓராண்டு காலம் அடுத்த மே மாதம் வரை குருவும் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு வேலை கொடுத்து வருமானத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். வேலை பார்க்க தயாராகுங்கள். பணம் தானே வரும், முன்னேற்றம் ஒன்று. கவலை விடுங்கள். புதிய முயற்சி செய்தால் தனிப்பட்ட முயற்சியில் வெற்றி அடையலாம். கன்னிராசிக்காரங்களே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த கோச்சார பலன் மட்டுமே சொல்றேன். இது முழுக்க முழுக்க கோச்சார பலன் மட்டுமே. சுய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. விரிவாக பார்க்கலாம், விரிவாக சொல்லலாம். இருப்பினும் சனீஸ்வர பகவான் ஆறில் இருப்பதால் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். ஏன் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும்னா, கன்னிராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. பயணம் பயணம் மீன்ஸ் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஆனால் கவனமாக இருங்க, அந்த ஆபத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்நேரம் அடிக்கடி பட்டிருக்கோம். கவலை விடுங்க, எல்லாம் சரியாக. போக்குவரத்தில் கவனமாக இருங்க, நல்லா இருப்பீங்க. தொழில் இடமாற்றம், வேலை முன்னேற்றம் உண்டு. கவலைப்பட குடும்பத்தில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் ஏற்படும். திருமணம் நடக்கவில்லை என்ற ஏக்கம் இருக்கும் கன்னிராசிக்கார பெண்களுக்கு. கவலைப்படாதீர்கள், திருமணம் நடக்கும். ஆண்களுக்கும் திருமண வாய்ப்பு உண்டு. ஆகவே படிக்கின்ற மாணவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு மூணாம் இடத்தை குருவும் சனியும் இணைந்து பார்ப்பதால் படிப்பில் சில பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டாலும், என் பிள்ளை நல்லா படிக்கலையே, பாஸ் ஆயிடுவானா ஃபெயில் ஆவானா நினைக்கிறவங்களுக்கு பாஸ் ஆயிடுவீங்க. சனி பார்க்குறாரு, ஃபெயில் ஆயிடுவானோ, குரு பார்க்குறாரு, அப்பாடி நான் பாஸ் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆகவே கவலைப்படாதீங்க. திங்கட்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றுங்க. ஏன் சிவன் கோயில் சொல்கிறேன்? கன்னி ராசிக்கு 12 சூரியன், அதை சனி பார்க்கிறார், இடைஞ்சல் பண்ணுவார். சிவன் கோயில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் விளக்கு போடுவதால் உங்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்படும் பிரச்சனைகள் விலகும், நன்மைகளே நடக்கும். தைரியமாக செயல்படுங்க. தனிப்பட்ட தொழில் வாய்ப்புகள் முதலாளியாக முயற்சி பண்ணுங்க. தனிப்பட்ட முயற்சிகள் நடக்கும். வேலை பார்த்தாலும் வேலை மாற்றங்கள் உண்டு. வெளியூர் வேலைகள் கிடைக்கும். கலைஞராக இருந்தால் வெளியூர் படப்பிடிப்புகளுக்கு திடீரென்று அழைப்பு வரும். வாழ்க வணக்கம்.